ஹலோ லனோ லலோ நோ ஹும் ஹும் ரசிக்கத் தெரியாத பசங்க ஹே அங்கே வர்றது யார் பாரு யாழனி தானே ஆமா ஆமா அது யாழனி தான் யாழ்னி நீ எப்படி இங்க வந்து ஏய் வர முடியாதா இப்போல்லாம் கொடுத்துருக்க நிறைய தண்ணி வந்துடுச்சே வேதா வரலையே வேதா வரலையா வேதா ஏன் வரல பாவம் வேதா நீங்களாம் விட்டுட்டு போனதா தனியா தனியாக பைத்தியம் பிடிச்சவ மாதிரி அந்த குட்டையிலேயே இருக்கான் இப்போ அவனால நீந்த கூட முடியல இப்படி இருந்தா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் ஹ அப்படியா நான் வேணா போய் கூட்டி வரட்டோமா ஆ நீங்கள் ரெண்டு பேரும் போய் வேதாவை கூட்டிட்டு வந்துருங்க ச்சே மறுபடியும் மழை வந்துடுச்சே 啊！Huh? என்ன வேதா சோந்துட்டியா? முன்ன மாதிரி என்னால வேகமா நீந்த கூட முடியல. மூச்சு வர வாங்குது. ச்சே ஒரு சின்ன புழு கூட என்னால பிடிக்க முடியலையே. ஹேய் மேதா நீ பழைய வேதா இல்ல. உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. ச்சே ஒரு சின்ன புழு கூட என்னால பிடிக்க முடியலையே. என்ன ஒரே நாத்தம் சரி தூங்க வேண்டியதுதான் வேற என்ன பண்றது வேதாவா காணுமே நீ அந்த பக்கம் போய் தேடு காணுமே ஓட நீ வந்தப்போ அவன் குதிச்சு மேலே போயிருப்பானோ இல்ல இல்ல வேற நீ சொன்னாலே அப்ப வீட்டுக்கு போவோம்

பைந்தாங்கुली பசங்களா. நாங்க விட்டுட்டு போனதுனால தானே எல்லாம். ஆனா நீ தான் வர மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்ச. ஞாபகம் இருக்கா? எல்லாம் எனக்கு தெரியும். சரி நான் போறேன். நல்லது கெட்டது இன்னும் உனக்கு தெரியல. ஆ ச. ஹ்ம். ஆ வலிக்குதே. ஓ அடுத்து போடா மடையா. பேசாம அவங்க கூட போயிருக்கலாம் இந்த குளத்துல யாருக்கும் மெதுவா நீந்திர மீனை பிடிக்கிறதே இல்ல சரிதானே வேலா

வேலாவா நீ நம்பவே முடியல ஏ மாற மாட்டாங்களா அப்படியேதான் இருப்பாங்களா இது நீ என்கிட்டே சொல்றியா நீ சொன்னதா கேட்டுக்கிட்டுதான் இருந்த ஆமா என்ன மன்னிச்சுடு நீ எவ்வளவு வேதனை பட்டிருப்பனு அப்ப தெரியல ஆனா இப்போ தெரியுது ரொம்ப நன்றி வேதா நாம இப்ப வீட்டுக்கு போகலாமா இல்ல இல்ல இதுதான் என் வீடு உன் வீடுங்கிறது உன் நண்பர்கள் இருக்கிற இடம்தான் நான் வரல ஏன் உடம்பு அழுக்காக இருக்கு இங்கே பாரு உன்னை பழைய விதவாக மாத்துறது ஏன் பொறுப்பு உம் நண்பர்களே உள்ள வாங்க சொல்லுங்க நாங்க இப்போ என்ன செய்யணாம் நம்ம நண்பனை கொஞ்ச சுத்தம் செய்யணும் ஹே ஹ

இப்போ உன்ன பார்த்தா அடேங்கப்பா இது எப்படி நடந்துச்சு கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் நம்பிக்கை செய்ய கூட தெரியல முடியும் உன்னால முடியும் நான் உதவி பண்ற நீ ஏன் எனக்கு உதவி செய்யணும் நண்பனுக்கு நண்பன் தான் உதவி செய்யணும் அது நம்ம தானே ஆ அப்படிதான் நல்லா இழுத்து விடு ஆ சரியா போற இப்பதான் நீ பழைய வேதா ஆயிருக்க ஆ அப்படிதான் வேதா நீ சரியாதான் போற உம் உம் எனக்கே தெரியுது எவ்வளவு உயரத்தை என்னால தாண்ட முடியுமா ஏன் முடியாது உன்னால முடியும் வேதா ஏ வாட்டி கேளு வேதா உன்னாலேயே முடியும் நீ கண்டிப்பா தாண்டுவேன். நான் தான் முதல்ல என்னால முடியாதுன்னு என்னால முடியாது போ. நான் சொல்றத கேளு. வா நம்ம ரெண்டு பேரும் உன்னால முடியும். இன்னும் கொஞ்சம் தயாரா என்ன வாழ்ந்துட்டியா இப்பதான் நீ பழைய வேதாவா இருக்க இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கப் போது பாரு இப்பவே புடிச்சிருக்கு என்ன அருமையான இடம் இந்த அழகான இடத்தை விட்டுட்டு குட்டையில போய் வா நீங்க கொலம் வத்திட போதுன்னு சொன்னப்ப நான் கேக்கல அதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க நீங்க சொன்னது நிஜமாயிடுச்சு அத விடு நீ எங்க கூட இருக்கிறதே சந்தோஷம் நான் மறுபடியும் உங்களை எல்லாம் பாப்பேன்னு நினைக்கவே இல்ல முத மாதிரி வேகமா நீந்தோன்னு கூட நான் எதிர்பார்க்கல உன்னை பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள மாதிரி நண்பர்கள் கிடைச்சதுக்கு நான் நிஜமாவே கொடுத்து வச்ச வந்தா உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பனுக்கு கஷ்டம் வரும்போது நாம போய் உதவி செய்யறதுதான் உண்மையான நட்பு ஆமாமா ரொம்ப சீக்கிரமாவே தெரிஞ்சுக்கிட்டேன் ஏய் நம்ம வேதாவுக்கு தாவை குதிக்கிறத காட்டலாமா சரி வேதா போ உன் நண்பர்களோட போ இது உனக்கு ஒரு புதிய ஆரம்பம்